அனைவருக்கும் வணக்கம். ரமேஷ் Aadhinifarms ஈரோடுங்க. இன்றைக்கி பள்ளி விடுமுறைங்கிறனால நம்மளோட குட்டி விவசாயிங்க ரெண்டு பேருமே காலையிலேருந்தே ஒரே நச்சு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. தோட்டத்துக்கு போகலாங்கப்பா, தோட்டத்துக்கு போகலாங்கப்பாட்டு. சரி வா போகலாம், போயிட்டு நம்ம என்னென்ன கீரைகள்லாம் விளைவிக்கிறோங்கிறத எல்லாத்துக்கும் காமிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போக போகிறது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்கிற ஒரு தோட்டம் தாங்க. இந்த தோட்டத்தில் தான் நான் முழுசாக விவசாயமே கற்றுக்க ஆரம்பித்தேன். அதாவது முழு நேரம் விவசாயத்தை நான் இங்கேருந்து தான் தொடங்கினேங்க. தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. சரி, நம்ம குட்டி விவசாயிகள் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கட்டும், நம்ம இந்த தோட்டத்தில் என்னென்ன சாகுபடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போங்க. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ரகமான கீரைகளை உற்பத்தி பண்ணி பண்ணுறோங்க. உற்பத்தி பண்ணுற கீரைகளை வந்து தோட்டத்திலிருந்து அப்படிங்கிற பிராண்ட் நேமில் ஈரோடு நகரம் முழுக்க சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். பொதுவாக தமிழ் கலாச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் இருக்குங்க. ஆனால் இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி அதை திருத்தி சொல்லணும் அப்படின்னா நஞ்சில்லாத உணவே மருந்துங்க. இங்கே நஞ்சு கலக்காத தரமான உணவை தேடி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது குதர்க்கமான விஷயமா இருக்குங்க. நம்ம உண்ணுற உணவை வந்து எப்படி தயாரிக்கிறாங்க, எங்கேருந்து வருது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கிறது நம்ம அடிப்படை கடமைங்க. அந்த கடமையிலிருந்து நம்ம தவறும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பரிசாக கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலப்படமான பொருட்களும் நஞ்சு கலந்த பொருட்களும் தாங்க. உணவுங்கிறது அடிப்படை தேவையான ஒரு விஷயங்க. அந்த அடிப்படை தேவைக்கே நம்மளோட நேரத்தை நம்ம செலவு பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கலப்படமான பொருட்கள் தான் வந்து சேருங்க. இந்த மாதிரியான விவசாய விளைபொருட்களை வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக அவங்களோட தோட்டத்துக்கு போய் அவங்ககிட்ட அதை பற்றி கேட்டு அதை எப்படி பண்ணுறாங்க, என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அது க கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்குங்க. விவசாயிகிட்ட போய் நேரடியாக பார்த்து வாங்குறக்கான வாய்ப்புகள் இல்லை, அதுக்கான நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கட்டாயம் உங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு வீட்டு தோட்டம் அமைச்சே ஆகணுங்க. சரி, நான் வீட்டு தோட்டம் தொடங்க தயாராக இருக்கேன், அதை எங்கேருந்து தொடங்குறது, எப்படி சரியான முறையில் கற்றுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கவலை இருந்துச்சு அப்படின்னா எங்களோட ஆதினி ஃபார்ம்ஸில் ஒவ்வொரு வாரமும் இறுதி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சனி சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வீட்டு தோட்டத்துக்கான பயிற்சிகளை வந்து நேரடியாக கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா எங்களோட தோட்டங்களுக்கே வந்து நீங்கள் நேரடியாக வந்து களப்பயிற்சி எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமங்க மூணு முதல் ஒன்பது வயதுக்குள்ளான குழந்தைகளுக்கான இயற்கை சார்ந்த வாழ்வியல் பயிற்சிகளும் நாங்கள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க அதுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. எங்களோட வாட்ஸ்அப் எண் பார்த்திங்கன்னா இந்த காணொலியோட இறுதியில் இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு வரும், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. தேவை இருக்கிறவங்க எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள்.
அது என்ன?
பரண்டை.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேலும் யாருக்காவது உதவியாக இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
இது பேர் தான் பொடுத்தலை.
என்னது?
ம்
மஞ்சள் கரிசாலை.
மஞ்சள் கரிசலாங்கண்ணி.
ம்.